Welcome to Durai kitchen. இன்றைக்கி நம்ம வெஜ் நூடுல்ஸ் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் 200 கிராம் அளவுக்கு அக்கா நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம வாங்கி வச்சுருக்கிற நூடுல்ஸ் வந்து இதிலே போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த நூடுல்ஸ் போட்ட உடனே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த பிசு பிசுப்பு இருக்காது, ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம போட்ட சைஸை விட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. இப்போ நூடுல்ஸ் வந்து வெந்துருச்சு. நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி வடிச்சிட்டு மறுபடியும் நம்ம வந்து பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அலசணும். அப்போ தான் அந்த இன்னும் இருக்கிற அந்த பிசு பிசுப்புலாம் போயிடும். நூடுல்ஸ் வந்து நல்லா பளபளன்னு வரும். நல்லா அலசி விட்டுட்டு அந்த தண்ணியை வடிகட்டிக்கலாம். சுத்தமாக தண்ணி வடிகட்டிடணும். தண்ணியோடு போட்டால் அது வந்து நூடுல்ஸ் வந்து செய்கிறப்ப நல்லா இருக்காது. இப்போ இது தண்ணி வடிகட்டும். அடுத்தது வந்து நம்ம ஒரு கடாயை வச்சுக்கிறோம். ஒரு 50 ml அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். நீல வாக்குனா கட் பண்ணின பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற காயை வந்து சேர்த்துக்கலாம். நான் கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து நான் வேக வச்சு நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து வேக வச்சு போடல. வேக வச்சா தண்ணி வடிகட்டணும். காயில் இருக்கிற விட்டமின்ஸ் எல்லாம் வீணாக போகும். அதனால் வந்து நான் அப்படியே காய் வந்து கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படியே சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்சா பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த நூடுல்ஸ் மசாலா வந்து இதில் சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் மசாலா சேர்த்து அதில் தண்ணியே சுத்தமாக இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மசாலா காய்கறி எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டோம். இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற நூடுல்ஸ் வந்து இதிலேயே போட்டு நல்லா கலந்துக்கலாம். மசாலா எல்லாத்துலேயும் நூடுல்ஸ்லேயும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உப்பு தேவையில்லை, மசாலாவிலே உப்பு இருக்கும். ஏற்கனவே நம்ம நூடுல்ஸ்லேயும் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ எல்லாம் நல்லா கலந்து வந்துச்சு. அவ்வளோதான், வெஜ் நூடுல்ஸ் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.